வணக்கம். ஏப்ரல் 13, 2024 அன்று ஈரானின் இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி படையின் சக்தி வாய்ந்த தாக்குதல், அதுவும் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உட்பட பயன்படுத்திக் கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு மூன்றாம் உலகப் போருக்கு சென்று விடுமோ நிலைமை என்று உலகம் அஞ்சும் நிமிடங்களாக இருந்தன. அமெரிக்கா உட்பட உள்ள நாடுகளின் தலையீட்டால் பெரும் போர் தடுக்கப்பட்டது என்றே கூறலாம். அது ஒரு புறம் இருக்கட்டும். இரான் அதிபர் ebrahim raisi இப்போது ஒரு விபத்தில் உயிரிழந்துள்ளார். இரான் அதிபர் ebrahim raisi helicopter விபத்தில் உயிரிழந்தார் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுவரை ஈரான் யாரையும் குற்றம் சாட்டவில்லை. அந்த மரணத்தின் பின்னணியில் ஏதேனும் ஒரு நாட்டிற்கோ அல்லது ஏதேனும் அமைப்பிற்கோ பங்குள்ளதாக ஈரான் குற்றம் சாட்டவில்லை இதுவரை. இரான் அதிபர் எவ்வாறு கொல்லப்பட்டார், என்ன காரணம் இருக்க முடியும்? அதுவே எல்லா இடங்களிலும் இப்போது பேசப்பட்டு வருகிறது. 2 அல்லது 3 முக்கிய காரணங்களை சுட்டிக்காட்டலாம். முதலாவதாக, இரான் அதிபர் மிகவும் பழமையான ஒரு ஹெலிகாப்டரை பயன்படுத்தியுள்ளார் என்பதாகும். 1971 மாடல் ஹெலிகாப்டரை அவர் பயன்படுத்தியுள்ளார். அதுவும் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஹெலிகாப்டர் ஆகும். அந்த ஹெலிகாப்டரை அமெரிக்கா தவிர உலகின் வேறு சில நாடுகளும் பயன்படுத்துகின்றன. அந்த ஹெலிகாப்டரை தாய்லாந்தில் உள்ள ராயல் தாய் போலீஸ் பயன்படுத்துகிறது, செர்பியாவின் செர்பியன் போலீஸ் பயன்படுத்துகிறது, அதேபோல் வடக்கு மாசிடோனியா காவல்துறையும் அதை பயன்படுத்துகிறது, ஜப்பானின் கடலோர காவல்படை பயன்படுத்துகிறது, கிரீன்லாந்தின் ஏர் கிரீன்லாந்து பயன்படுத்துகிறது, கொலம்பிய காவல்துறையினரால் பயன்படுத்தப்படுகிறது, குரேஷிய காவல்துறையால் பயன்படுத்தப்படுகிறது, பங்களாதேஷ் விமானப்படையால் பயன்படுத்தப்படுகிறது, கனடாவின் கடலோர காவல்படையும் பயன்படுத்துகிறது. அமெரிக்காவிலும் சாண்டியாகோ தீயணைப்புத்துறை மட்டுமே அந்த வகை ஹெலிகாப்டர்களை பயன்படுத்துகிறது. அந்த ஹெலிகாப்டர் ஈரானில் மட்டும் நாட்டின் அதிபரால் பயன்படுத்தப்படுகிறது. 1968 முதலாவது பறத்தலை மேற்கொள்ளவும் அதனைத் தொடர்ந்து பின்னர் தயாரிக்கப்பட்ட பெல் 212 எனப்படும் இந்த 2 பிளேட் மீடியம் ஹெலிகாப்டர் மிகவும் பழமையான ஒரு அமெரிக்க ஹெலிகாப்டர் ஆகும். அத்தகைய ஒரு ஹெலிகாப்டரை ஈரானின் அதிபர் பயன்படுத்தியுள்ளார் என்பது உண்மையில் அதிர்ச்சிக்குரிய ஒரு செய்திதான். பெல் 412 எனப்படும் அதே ஹெலிகாப்டரின் அதிநவீன பதிப்பு இன்று உலகின் பல்வேறு நாடுகளில் பயன்படுத்தப்படுகிறது. அதுவும் கூட 1979 தனது முதல் பறத்தலை மேற்கொண்டு 89 உற்பத்தியை தொடங்கிய ஹெலிகாப்டர் ஆகும். அதுவே 44 ஆண்டுகள் பழமையான ஹெலிகாப்டர் தான். அதற்கும் முந்தையதாகும் இந்த ஹெலிகாப்டர். அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையே நல்லுறவு நிலவிய காலத்தில் அமெரிக்காவிடமிருந்து பெறப்பட்ட ஹெலிகாப்டராகும் அது. அந்த ஹெலிகாப்டரை 2024 ஈரானின் அதிபர் பயன்படுத்தி உள்ளார் என்பது வியப்பிற்குரிய ஒரு விஷயமாகும். இயற்கையாகவே பழமையான அந்த ஹெலிகாப்டர் விபத்திற்குள்ளாகும் வாய்ப்பு நிச்சயம் உண்டு என்று சொல்லலாம். அடுத்து மோசமான காலநிலையாகும். அஜர்பைஜானிலிருந்து ஈரான் எல்லைப் பகுதிக்கு வரும் நேரத்தில் அந்த விபத்து நடந்துள்ளது. ஒரு அணையின் திறப்பு விழாவிற்கு 3 ஹெலிகாப்டர்கள் சென்றுள்ளன. அதே 3 ஹெலிகாப்டர்கள் திரும்பி வந்துள்ளன. அப்போது மோசமான வானிலை காரணமாக அதில் ஒரு ஹெலிகாப்டர், அந்த ஹெலிகாப்டரில் தான் ஈரான் கவர்னர், வெளியுறவுத்துறை அமைச்சர், அதிபர் உட்பட 8 அல்லது 9 பேர் பயணம் செய்துள்ளார்கள். அந்த ஹெலிகாப்டர் தான் விபத்துக்குள்ளாகியுள்ளது.
பாதகமான வானிலையால் அதுபோன்ற விபத்துகள் ஏற்படுமா என்று கேட்டால் கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்புள்ளது. நமது நாட்டிலேயே அத்தகைய ஒரு உதாரணம் உள்ளது. நமது நாட்டின் தலைமை தளபதி மற்றும் பலர் பயணித்த ஹெலிகாப்டர் மோசமான வானிலை காரணமாக விபத்துக்குள்ளானதை நாம் அறிவோம். அந்த விபத்து மோசமான வானிலை காரணமாக ஹெலிகாப்டர் விபத்திற்கு உள்ளாகும் என்பதற்கான சிறந்த உதாரணமாக உள்ளது. அதனால் அத்தகைய விபத்துக்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. ஈரானின் தட்பவெப்ப நிலையை பார்த்தால் பல பகுதிகள் மலைகள் மற்றும் வனப்பகுதிகளாக உள்ளன. அந்த பகுதிகள் அனைத்தும் மிக கடுமையான காலநிலையை கொண்டுள்ள பகுதிகளாகும். அதோடு மிக பழமையான ஒரு ஹெலிகாப்டராகவும் இருப்பதால் அது விபத்திற்குள்ளாவதற்கான வாய்ப்பு நிறையவே உள்ளது. எனவே ஈரான் அதிபரின் மரணம் எதிர்பாரா விதமாக நடந்த ஒரு விபத்தின் காரணமாக ஏற்பட்டது என்று சந்தேகிக்கலாம். இரண்டாவது மிகவும் தீவிரமான ஒரு சாத்தியமாகும். அங்குதான் அமெரிக்கா அல்லது இஸ்ரேலின் பங்களிப்பு குறித்து சந்தேகிக்கப்படுகிறது. காரணம், அவர்களின் புலனாய்வு அமைப்புகள், குறிப்பாக இஸ்ரேலின் மொசாட் மற்றும் அமெரிக்காவின் CIA ஆகியவை ஈரானில் பல படுகொலைகளை திட்டமிட்டுள்ளன. ஈரானின் மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவ தளபதிகளில் ஒருவரான காசிம் சுலைமானியின் படுகொலையின் பின்னணியில் மொசாத் மற்றும் அமெரிக்க புலனாய்வு அமைப்பு உள்ளது என்பதும் பகல் போல் தெளிவான ஒரு விஷயமாகும். சுலைமானி படுகொலை செய்யப்பட்டதில் இருந்து ஈரான், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கிடையேயான உறவு மிகவும் மோசமடைந்துள்ளது. இதற்கு முன்பு 6 அல்லது 7 முக்கிய ஈரானிய அணு விஞ்ஞானிகளின் படுகொலையின் பின்னணியிலும் மொசாட் இருந்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஃபஹரிசாத் என கூறப்படும் மிக முக்கியமான விஞ்ஞானியின் படுகொலையில் மொசாட் சம்பந்தப்பட்டதாக தெளிவாகியுள்ளது. அத்தகைய கொலைகள் அனைத்தும் இஸ்ரேல் அல்லது மொசாடால் மிகவும் முன்னேறிய முறையில் திட்டமிடப்பட்டவையாகும். அவற்றை நேரடியாக இணைக்கும் விஷயங்களை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமாகும். அமெரிக்காவும் இஸ்ரேலும் தங்கள் கைகளில் மேம்பட்ட ஆயுதங்களை கொண்டுள்ளன. குறிப்பாக அமெரிக்காவின் கைகளில் மிகவும் மேம்பட்ட அதிநவீன ஆயுதங்களும் தொழில்நுட்பங்களும் உள்ளன. அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி ஒரு ஹெலிகாப்டரின் இயக்கத்தையே முடக்கவோ அதை பழுதாக்கவோ அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலினால் முடியும். அதுவும் ஒரு ஏவுகணையோ தோட்டாவோ பயன்படுத்தாமலேயே. Electronic warfare systems, jammer systems, laser systems என பல மேம்பட்ட தொழில்நுட்பங்களை அமெரிக்கா உருவாக்கியுள்ளது, இஸ்ரேலும் உருவாக்கியுள்ளது. விண்வெளியில் இருந்தே கூட மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தரையில் பயணிக்கும் வாகனங்களையும் பறக்கும் விமானங்களையும் ஹெலிகாப்டர்களையும் அழிக்கக்கூடிய அமைப்புகள் உள்ளன. மேலும் அமெரிக்காவின் உளவு விமானங்கள் எப்பொழுதும் பூமியை சுற்றி வருகின்றன என்று பல கோட்பாடுகள் நிலவுகின்றன. அமெரிக்கா பல்வேறு பெயர்களில் அத்தகைய பணிகளை நடத்தி வருகிறது. அறியும்படியான போயிங் X-37 என்ற மிஷன் உள்ளது அமெரிக்காவிடம். பல ஆண்டுகளுக்கு முன்பே அவர்களின் ஆளில்லா விமானங்கள் அல்லது விண்வெளி விமானங்கள் பூமியை சுற்றி வர தொடங்கியுள்ளன. தங்கள் எதிரி நாடுகளை கண்காணிப்பதற்காக அத்தகைய பல்வேறு அமைப்புகளை நிலைநிறுத்தியுள்ளதாக பல தகவல்கள் பரவியுள்ளன. அதேபோல ட்ரோன் தொழில்நுட்பம், ஆளில்லா விமானங்களை மிகவும் சக்தி வாய்ந்தவையாக இன்று உலக நாடுகள் உருவாக்கி வருகின்றன. மற்ற எந்த நாட்டையும் விட அந்த விஷயத்தில் அமெரிக்கா முன்னேறியுள்ளது. எனவே அத்தகைய அமைப்புகளை தங்கள் எதிரிகளை குறிவைக்க அல்லது எதிரி நாடுகளை கண்காணிக்க பயன்படுத்துவார்கள் என்பது பகல் போல் தெளிவான விஷயம்தான். எனவே அந்த விபத்தின் பின்னணியில் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் பங்கு உள்ளதென்று நியாயமாக சந்தேகிக்கலாம். அதற்கு வேறு சில காரணங்களும் உள்ளன. ஒன்று, ஈரான் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகளை பெரிய அளவில் ஆதரிக்கிறது என்பதாகும். அந்த அமைப்புகளை மிக வெளிப்படையாகவே ஆதரிக்கிறது ஈரான்.
இரண்டாவதாக, ஈரான் இஸ்ரேலுக்கு ஒரு அச்சுறுத்தலாக உருவெடுத்து வருவதும், காணொலியின் தொடக்கத்தில் குறிப்பிட்டுள்ளபடி இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்த ஈரான் துணிந்தது நிச்சயமாக இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் கோபமடைய செய்யும் என்பதில் சந்தேகமில்லை. அதற்கு எதிராக எதுவும் செய்யாமல் அவர்கள் இருக்க மாட்டார்கள். பெரும் போரை தொடங்குவதற்கு பதிலாக வேறு வழிகளில் பதிலடி கொடுக்கும் திறன் கொண்டவையாகும் அமெரிக்காவும் இஸ்ரேலும். எனவே அவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கலாம். அவர்களின் பங்களிப்பு உள்ளதென்பதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. ஈரானே கூட அப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கவில்லை இதுவரை. அவ்வாறு நடந்திருந்தாலும் அது கண்டுபிடிக்கப்பட்டாலும் ஈரான் அதை வெளிப்படுத்துமா என்பதும் சந்தேகம்தான். காரணம், அப்படி நடந்திருந்தால் ஈரான் மக்களை பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்புவார்கள். அப்படியானால் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எப்படி ஈரானால் பதிலடி கொடுக்க முடியும்? அதற்கான திறன் ஈரானிடம் இல்லை என்பது ஒரு உண்மையாகும். 1971இல் தயாரிக்கப்பட்ட ஒரு ஹெலிகாப்டரை ஒரு நாட்டின் அதிபரே பயன்படுத்துகிறார் என்று கூறும்போது அந்த நாடு தொழில்நுட்ப ரீதியாக எந்த நிலையில் உள்ளதென்பதை யோசித்து பாருங்கள். பொருளாதார தடைகளால் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது அந்த நாடு. பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அல்லது ராக்கெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டது உண்மையாக இருந்தாலும் அந்த நாடு இன்னும் தொழில்நுட்ப ரீதியாக வளர்ச்சியடையவில்லை என்பதற்கான சான்றாகும் அந்நாட்டு அதிபர் 50 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஹெலிகாப்டரை பயன்படுத்துகிறார் என்பது. பல நாடுகளில் இது காவல்துறையினராலும் மற்றவர்களாலும் அவசர காலங்களில் பயன்படுத்தப்படுகிறது. அத்தகைய ஒரு ஹெலிகாப்டரை ஒரு நாட்டின் ஜனாதிபதி பயன்படுத்தியுள்ளார். அதிலிருந்தே ஈரான் இன்று எந்த இடத்தில் நிற்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனவே இஸ்ரேலுடனோ அமெரிக்காவுடனோ ஒரு போரை நடத்தும் திறன் ஈரானுக்கு இல்லை என்பதும் இங்கு வெளிப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, பெரிய அளவிலான ஜனநாயக போராட்டங்கள் ஈரானில் நடந்துள்ளன என்பது தெரிந்த விஷயம்தான். ஈரான் ஒரு காலத்தில் அமெரிக்கா அல்லது ஐரோப்பிய நாடுகளைப் போன்று மிகவும் நவநாகரிகமான ஒரு நாடாக இருந்துள்ளது. இன்று ஐரோப்பாவில் மக்கள் எவ்வாறு வாழ்கிறார்களோ அதுபோல் அனைத்து சுதந்திரங்களையும் அனுபவித்துள்ளார்கள் அந்நாட்டு மக்கள். பெண்களுக்கும் எந்தவித கட்டுப்பாடுகளும் இருந்திருக்கவில்லை. அவ்வாறு மிகவும் சுதந்திரமுள்ள ஒரு நாடாக இருந்துள்ளது ஈரான் ஒரு காலத்தில். பிற்காலத்தில் ஈரான் ஒரு இஸ்லாமிய நாடாக மாறியுள்ளது. அது முதல் உள்ள ஈரானின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் மத ரீதியாக மிக உயர்ந்த இடத்தில் இருக்கும் நபர்தான் அங்கு பரமாதிகாரியாக உள்ளார். அயத்துல்லா அலி கமேனி தான் இன்று ஈரானின் மிக உயர்ந்த அதிகாரியாக உள்ளார். அவரது ஆசியுடன் தான் அங்கு ஒரு ஜனாதிபதி அதிகாரத்திற்கு வர முடியும். ஈரானில் தேர்தலுக்கு இன்னும் ஆண்டு கணக்கில் கால அவகாசம் உள்ளது. தற்போதைய ஜனாதிபதியாக இருந்து மறைந்த ebrahim raisi அலி கமேனியின் மானச புத்திரனும் அவருக்கு மிகவும் பிடித்தவருமாக இருந்துள்ளார். அயத்துல்லா அலி கமேனிக்கு பிறகு நாட்டின் அடுத்த பரமாதிகாரியாக வரக்கூடிய நபராகவும் அவர் பார்க்கப்பட்டுள்ளார். ebrahim raisi மிக தீவிரமான இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க விரோத போக்குடையவராக இருந்தார். எனவே அவரது இறப்பிற்கு பின்னால் பலருக்கு வேறு இலக்குகள் உள்ளதா என்ற சந்தேகம் எழலாம். அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் பங்கு இருக்கிறதா என்ற சந்தேகம் எழுவது இயல்புதான். ஆனால் தற்போது இரண்டு சாத்தியக்கூறுகளுமே உள்ளன. மோசமான வானிலை மற்றும் அந்த ஹெலிகாப்டரின் பழமை ஆகியவை ஒரு காரணியாக இருக்கலாம், அல்லது நாச வேலைக்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளன. இரண்டில் எதுவாகவும் இருக்கலாம். ஆனால் ஈரானின் அரசியலமைப்பு சட்டத்தின்படி அதிபர் ஒருவர் இறந்துவிட்டால் 50 நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதிபர் இறந்தவுடனேயே துணை அதிபர் உடனடியாக ஆட்சி பொறுப்பேற்க வேண்டும். பின்னர் 50 நாட்களுக்குள் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார். அத்தகைய செயல்முறை உள்ளது ஈரானில்.
அதற்குள் ஆட்சி கவிழ்ப்பு, மக்கள் எழுச்சி, ஜனநாயகத்திற்கான போராட்டங்கள் என்பன இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. என்னவானாலும் இப்ராஹிம் ரைசியின் இறப்பு ஈரானுக்கு பெரிய பின்னடைவுதான். ஒருவேளை அது ஈரானின் அரசியல் விவகாரங்களையும் அதன் எதிர்காலத்தையும் மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இருக்கலாம்.